கட்டி இருக்கிறத காட்டும் 5 அறிகுறிகள். தெய்வத்தை கட்ட முடியுமா? கட்ட முடியாது. சரிங்க, இருந்தாலும் கட்டப்படுதுங்க. அப்படி கட்டுனா எது மாதிரி அறிகுறிகள் காட்டும் அப்படிங்கிறது தான் நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தான், சாமியை கட்டுறோம், ஒரு சாமியை தெய்வ சக்தியே கட்டப்படுது அப்படின்னா அது ஒரே ஒரு செயல்தான். என்ன செயலால் முடியும் அப்படின்னா மாந்திரீகங்கள் தான். சரி, இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மாந்திரீகமாகவே இருந்தாலும் தெய்வத்தை கட்டுப்படுத்த முடியாது. சரி, கட்ட முடியாது. சரிங்க, அப்படி இருந்தாலும் கட்டப்படுது அப்படின்னு நம்புற ஒரு சில இடங்கள்ல எது எப்படி தெரியுமா அறிகுறிகள் காட்டும்? அது சாமி கட்டியிருக்குங்கிறதுனால அது காட்டாது. அது வேற ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் அந்த சாமி பேசாம இருக்கிறத காட்டி கொடுக்கும். அந்த அறிகுறிகளைத்தான் அன்பர்களுக்கு புரிகிற மாதிரி சாமி கட்டி இருந்தா எப்படி அந்த அறிகுறிகள் காட்டும்னு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி என்ன தெரியுமா? என் மேலே சாமி வருது, ஆனால் என் சாமி கட்டி இருக்குன்னு வச்சுக்கிறோம். என் சாமி பேசலை அப்படின்னா என் மேலே சாமி வரும், என் மேலே சாமி நல்லா வரும், ஊக்கமாக என் மேலே உள்ள வரும், என் சாமியை உணர முடியும். ஆனால் நான் ஆட மாட்டேன். என்னுடைய கை, என்னுடைய கால், என் வாய் திறந்து அருள்வாக்கு பேச மாட்டேன். எனக்குள்ள சாமியை நான் உணரத்தான் முடியுமே தவிர, அந்த சாமி, ஒரு சாமி வந்துச்சு அப்படின்னா அருள்வாக்கு சொல்லும், ஆடும் பாடும், அந்த தெய்வத்தோட அந்த தோரணைகளே வேற மாதிரி இருக்கும், ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும். அப்ப என் மேல சாமி தான் வரும், ஆனால் எந்த ஒரு பேச்சு, ஆனால் அந்த சாமியை உணர்றது எனக்குள்ள நான் மட்டும்தான் உணருவேன், அந்த சாமியாடிகள் மட்டும்தான் உணருவாங்க. ஆனால் வெளியே இருக்கிற எந்த ஒரு செயலும் அந்த இடத்துல வராது. இது முதல் அறிகுறி. சரிங்க, ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தெய்வம் கனவுல வராது. என் சாமி கனவுல வராது அப்படின்னா நான் இருக்கேன், காத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கனவுல வராது. என்னுடைய தெய்வம் ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலையில உடம்பே கட்டி கிடக்கிற மாதிரி, இல்லை அப்படின்னா யாருமே இல்லாம ஒரு அனாதை போல இருக்கிற மாதிரி, உண்ண உணவு இல்லாம, உடுத்த உடை இல்லாம, இருக்க இருப்பிடம் இல்லாம இருக்கிற மாதிரி, ஆயுத சேதாரான மாதிரி, அந்த சிலை, அந்த திருவுருவ சிலை சேதாரமான மாதிரி, அந்த ஆபரணம் இல்லாத மாதிரி, இது போன்ற தோற்றத்தை அந்த சாமி நமக்கு கனவுல காட்டி கொடுக்கும். இதுதான் ரெண்டாவது அறிகுறி. எப்படி சொல்றது அப்படின்னா, நான் கட்டில் இருக்கேன், நான் பேசாமல் இருக்கேன், ஏன்னா எனக்கு இந்த குறை, இது எனக்கு என்னைய வீழ்ச்சி அடைய செய்யுது அப்படின்னு இது போன்ற விஷயங்களை அந்த சாமி நமக்கு கனவுல காட்டி கொடுக்கும். இதுதான் ரெண்டாவது அறிகுறி. அந்த கனவுலாம் ரொம்ப நம்மளாலவே அதை ஜீரணிக்க முடியாது, அப்படி இருக்கும் அந்த கனவு. மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடக்கும். கனவுல பார்க்கும்போதே அதை அந்த கனவுல உணரும் போதே நமக்கு கண்ணீர் வரும். மண்ணுக்குள்ளே புதஞ்சு என் சாமி கிடந்தா என் மனசு எப்படி கொதிக்கும், குலதெய்வம் அப்படி கிடந்தா அந்த குலமக்களுக்கு அந்த மனசு எப்படி கொதிக்கும். அதே மாதிரி சாக்கடையில் கிடக்கிற மாதிரி காட்டும், நரகல்ல கிடக்கிற மாதிரி காட்டும். அதே சமயம் அந்த சிலைகள் சேதாரமாகி ஒரு உருவமே கை கால் இல்லாமல் இது மாதிரியெல்லாம் ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு நம்மளால் அதை ஜீரணிக்க முடியாது. நமக்கு கண்ணீர் வரும் அதை நினைக்கும் போது. என்னடா நம்ம சாமி இரவு நேரத்தில் இப்படி நமக்கு அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்குதே அப்படின்னு வேதனைப்படுவோம். அந்த சாமியாடிகளுக்கு தான் அந்த வழி புரியும், வேற யாருக்கெல்லாம் புரியாது. சரிங்க, சாமி காட்டி இருந்தால் இது போன்ற கனவுகள் வர்றது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? என்ன சொல்றது, நான் என்னதான் மலைமலையாக நான் போய் என் சாமிக்கு நான் படையலை கொடுத்தாலும், என் சாமிக்கு தேவையானதை நான் கொடுத்தாலும், அந்த சாமியை நான் குலமக்க என்னால் உணரவே முடியாது. ஒரு இடத்துல அந்த இடத்துல சவணம் இருக்காது, அந்த இடத்துல எந்த ஒரு தெய்வத்துக்கு இருக்கிற எந்த ஒரு அறிகுறியுமே கிடைக்காது. எதிர்மறை சக்திகள் இருக்கிற மாதிரி தான் அந்த இடத்துல உணர்வோம். ஒரு தெய்வ சக்தி இருக்கிற மாதிரியே நம்ம அந்த இடத்துல உணர மாட்டோம். ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் பேசலை, அந்த தெய்வம் கட்டில் இருக்கு, அதனால அந்த தெய்வம் நான் இருக்கிறேன் அப்படின்னு அங்கே வர்ற மக்களுக்கு காட்டி கொடுக்காது. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயந்தான், குலதெய்வத்தை பொறுத்தளவு நம்மளுடைய நாம் குலமக்கள் எந்த அளவு பராமரிக்கிறாங்களோ, எந்த அளவு குலதெய்வத்தை வணங்கி பூஜை புனஸ்காரம் கொடுத்து அதை அழகாக அதை கொண்டணைச்சு வர்றாங்களோ அதை பொறுத்து தாங்க அந்த சாமி அவங்ககிட்ட பேசும், நான் அந்த தெய்வம் இருக்குன்னு காட்டி கொடுக்கும். நம்ம வாட்டுக்கு ஒரு 10 தலைக்கட்டு, 20 தலைக்கட்டு, 30 தலைக்கட்டு வந்து குலசாமி கோயில் பக்கமே எட்டி பார்க்காம ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு நம்ம போனோம், போய் அங்கே போய் சண்டையை போட்டுட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு நாம வந்துட்டோம் அப்படின்னா சாமியை உணரவே முடியாதுங்க. ரொம்ப தூரம் போயிடும். தெய்வ சக்தி ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா அடுத்து அது மறுபடியும் கொண்டு வர ஒரு சில தலைமுறைகள் ஆகும். இந்த தலைமுறையில் அதை சரி பண்ண முடியாது. இப்போ நான் செய்கிற தப்புல என் சாமி என்னை விட்டு கோவிச்சுட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த சாமி எந்த தலைமுறை என்னால் திருப்பி கொண்டு வர முடியாது, தெய்வ சக்தி என்னால் பேச வைக்க முடியாது. அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறையில தான் அந்த தெய்வத்தை மறுபடியும் அந்த எல்லைக்கு கொண்டு வர முடியும். அதனால குலதெய்வ விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நம்மளுடைய தெய்வ சக்தியை நம்ம கொண்டு அணைக்கணுங்க. குழந்தையையும் தெய்வத்தையும் கொண்டு அணைச்சவனுக்கு தாயா சாமின்னு ஏன் சொல்றாங்க? கொண்டு அணைக்கணும். ஒரு குழந்தை, பச்சை குழந்தை, பிறந்த குழந்தை எப்படி எப்படி நம்ம பாதுகாத்து வர்றோமோ அதே மாதிரி குலதெய்வத்தை பாதுகாத்து வரணும். குலதெய்வம் நம்மளை விட்டு போயிடாது, குலதெய்வம் தான் நம்மளை பார்க்கணும். நம்ம பாதுகாக்கிறதுனா கோவிலுக்கு போய் என் சாமியை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அல்லது ஒரு மாசத்துல ஒரு தடவையாவது அமாவாசை பௌர்ணமி ஏதாவது நான் போய் அந்த தெய்வத்துக்கு அந்த எல்லையில மிதிச்சு நான் வரணும். ஏதாவது ஒரு தேங்காய் வாழைப்பழம் எதையாவது ஒன்று அபிஷேகம் பண்ணி நான் வரணும். என் கையால் ஒன்று செஞ்சு ஒரு பொங்கல் ஒரு அவள் ஏதாவது ஒன்று அந்த தெய்வத்துக்கு வச்சு நான் வணங்கி வரணும். அப்படி இல்லையா ஒரு 1 ரூபா முட்டாயை கூட வாங்கி வச்சு வணங்கி வரணும். அதான் அந்த எல்லையில் அந்த சாமிக்கு நாம கொடுக்குற மரியாதை. வீட்லேயே இருந்து நான் கும்பிட்டுக்கிறேங்க. செவ்வாய் வெள்ளியெல்லாம் என்னங்க எல்லா நாளும் வீட்லேயே இருந்து கும்பிடுறேன்.
இருக்கிற இடத்துல போய் வணங்கணுங்க. அப்போ தாங்க அந்த எல்லை சிறக்கும். ஏன் குலதெய்வ எல்லைன்னு ஒன்று இருக்குது? குலதெய்வம் வீட்டிலே இருக்குது, இல்லை வீட்டிலேயே கும்பிடுவோம், எதுக்கு கோவிலுக்கு போகணும்னு ஏன் அப்படின்னா அந்த எல்லையில் அந்த அந்த கும்பு பிறந்ததுலேருந்து அந்த எல்லையில் நின்று காத்து வந்த தெய்வம் அந்த எல்லையை விட்டு வேற கோடியில் வைரத்தில் பெரிய மாட மாளிகை கட்டி வச்சாலும் அங்கே போகாது, வராது. அதுதான் அந்த குலதெய்வ எல்லைக்கு இருக்கிற சிறப்பு. அந்த இடத்துல போய் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு நாம் வணங்கி நாம் மரியாதை செலுத்தினாதான் அந்த தெய்வம் நம்மளை முகம் பார்க்கும், இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது அறிகுறி. சாமி இது போன்று நாம் என்ன செஞ்சாலும் தெய்வத்தை உணர முடியாது. சரி, நாலாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? கும்புக்குள்ள சண்டை. சண்டைனாலும் சண்டை எப்படி சொல்றது அப்படின்னா அடிச்சு மல்லு கட்டல, அது ஒன்று தான் நடக்கும். ஒரே வாக்குவாதம். சாமி பேச்சை எடுத்தாலே பல சிக்கல், பல சண்டை, ஒற்றுமையே இருக்காது. கோவிலுக்கு போகிறோம், 4-5 குடும்பம் வராங்கன்னா அந்த 5 குடும்பத்தையும் அந்த இடத்துல பயங்கரமான ஒரு கலவரமாக ஒரு சில அந்த நிலைமைகளை உருவாக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த சாமியை கையெடுத்து கும்பிட்டு வணங்கவே வைக்காது நம்மளை. ஏன்னா அந்த தெய்வம் சரியான நிலையில இல்லை. அது எதிர்மறை சக்திகளோட அந்த ஆதிக்கம் அதிகம் இருக்கும்போது அந்த தெய்வத்தை வணங்க விடாது. ஏன்னா மீண்டு வந்துடும்ல. 10 பேர் இருக்கான், 10 பேர் சேர்ந்து என் சாமியை நல்லா போய் கண்ணறக்க ஐயா மன்னிச்சிரு, இனிமேல் அந்த தப்பு செய்ய மாட்டோம்னு நாங்கள் காலில் விழுந்து மன்னிச்சு சாமியை போட்டோம்னா சாமி எப்பேற்பட்ட கட்டில் இருந்தாலும் ஒட்டச்சு மேலே ஏறி வந்துடும். ஆனால் அதை சுற்றி அங்கே வசப்படுத்தி அங்கே மாந்திரீக கட்டுகளால் அங்கே அதுக்கு அதை நம்மளை அனுமதிக்காது. நமக்குள்ளேயே சண்டையை மூட்டி நீயா நானா பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பயங்கரமான ஒரு உச்சக்கட்ட மோதலை ஏற்படுத்தி ஒற்றுமை கொஞ்சம் கூட இல்லாமல் விட்டு விலகி 10 பேரை 10 பக்கம் திருப்பி விட்டுறோம். இது ஒரு அறிகுறி தான், முக்கியமான அறிகுறி, கவனிக்கணும். உங்கள் குலசாமி எல்லாம் இல்லை சண்டைங்க. ஒரு ஆள் சொன்னால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது இல்லைங்க. ஆனால் தவறான விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடாது. நல்ல விஷயங்களுக்கு சரிப்பா நீ நல்லா செய்கிற, உன் கூட நிற்கிறப்பான்னு போகணும். அதுதான் அந்த சாமிக்கு நாம செய்கிறது. அதை விட்டு போட்டு நீ எப்படா நீ செய்யலாம், நான் உன்னை செய்ய விட்டுருவானான்னு போய் நம்ம மல்லு கட்டினோம் அப்படின்னா நம்ம மல்லு கட்டிட்டு எல்லாத்தையும் கும்பு கும்பு எல்லாத்தையும் மன கஷ்டத்தை ஏற்படுத்தி நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். பின்னாடியே நம்ம பின்னாடி நாம கஷ்டப்படுறதுக்கு உண்டான அந்த கஷ்டம் நமக்கு பின்னாடி நமக்கு தெரியாமே நடக்கும். சரிங்க, இது நாலாவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி ஆடிகளுக்கு அடி மேல அடி. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமி எந்த சாமி அந்த இடத்துல கட்டில் இருக்கோ அந்த சாமி ஆடிகள் அவர்களுக்கு பல மாதிரியான ஒரு சில நொடிகள், கை காலு, அதே சமயம் அவங்களுடைய எண்ணம், சிந்தனை, அவர்களுடைய அந்த குடி போதை காமம், இது எல்லாத்தையும் கொடுத்து அவங்களை கடைசியில் ஆளை முடக்கம். அந்த சோதனைகள்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அந்த சாமியை, என் மேலே ஒரு சாமி வருது, என் சாமியை கட்டிட்டாங்க அப்படின்னா நான் படுற வேதனை இருக்குல்ல, மனுஷனான வந்து நான் படுற வேதனை இருக்குல்ல, என் தெய்வமே அந்த இடத்துல ரத்த கண்ணீர் வடிக்கும். அப்படி என்னை அந்த அந்த எதிர்மறை சக்திகள் என்னை அப்படி வீழ்த்தான்.
ஏன் நான் ஏன்னா சாமி அடிங்கிறது ஒரு பலங்க. நான் இருக்கேன்னா என் சாமி விழுந்து கிடக்குன்னா என் உயிரே போனாலும் பரவாயில்லடா, என் தெய்வத்தை முட்டி தூக்குடான்னு நான் போவேன், என்னை விடாதுல்ல. அதுக்கு எனக்கு ஒரு சில கஷ்டங்களை கொடுக்குறது, குடும்பத்தில் கஷ்டம், மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டோம் அப்படின்னா நானே என் சாமி எதுக்குடான்ட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். சுத்தபத்தமாக நம்மளை இருக்கக்கூடாது. அதே சமயம் நிறைய ஒரு சில விஷயங்களை எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்மளை வீழ்த்தக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு நம்மளுடைய சிந்தனையை போக வைக்கும். இதெல்லாம் 5வது அறிகுறி. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா யாரையும் அச்சப்படுத்தணுங்கிற அந்த எண்ணம் எனக்கு உள்நோக்கம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், இதை பதிவு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தெய்வத்தை மட்டும் குலசாமியை மட்டும் வணங்குறதை நிப்பாட்டிடாதீங்க. அந்த எல்லைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை போக முடியலையா, அல்லது 2 மாதத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது, வருஷத்துக்கு ஒரு தடவை தவறாமல் போயிருங்க. வீட்டில் நம்ம போகலாட்டினாலும் வீட்டில் உங்கள் குலசாமி நினச்சி ஒரு காணிக்கை எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. நினைக்கணும் வீட்டில் நம்ம சாமியை நினச்சி, ஐயா உன் எல்லைக்கு வரும்போது இதை கொண்டு வர்றையான்னு நம்ம நினச்சாலே போதும், இங்கே போடுற காணிக்கை அவருக்கு பசி, அவருடைய பசிக்கு இரையாயிரும். அதனால் அன்பர்கள்ட்ட இந்த பதிவின் மூலமாக சாமியை யார் மறுபடியும் இப்போ சொன்னதான் மறுபடியும் சொல்கிறேன், சாமி பேசாமல் இருந்தாலும் இந்த 5 அறிகுறிகள் காட்டும். தெய்வத்தை யாராலும் கட்டவே முடியாது. தெய்வ சக்தி எதுக்கு கட்டுப்படும் அப்படின்னா, அன்பு பாசமாக நான் இருக்கேன், என் சாமியை நான் பார்க்கல பராமரிக்கலை அப்படின்னா கொஞ்சம் முகம் பார்த்து வேற பக்கம் திரும்புமே தவிர தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது. அப்படி கட்டுனாங்க அப்படின்னா மாந்திரீகத்தின் உச்சமாக தான் இருக்கும். அந்த மாந்திரீகத்தை உடைக்கிற வல்லமை கூட அந்த சாமி கிட்ட இருக்கும். ஆனால் அதை உடைச்சு நான் ஏன்டா வெளியே வரணும், என் பிள்ளையே என்னைய வந்து வணங்காமல் என்னைய அந்தந்த திசையில் நிற்கிறாங்களே, நான் ஏன் அதை உடைச்சு வெளியே வரணும், நான் இதுக்குள்ளேயே இருந்துக்கிறேன்டா, கஷ்டப்படுத்துக்கிறேன்டான்னு இருக்கிற சாமியை தான் இருக்குமே தவிர, குலமக்கள் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் உடைக்கும், அதில் பாதாளத்தில் இருந்தாலும் முட்டிக்கிட்டு மேலே ஏறி வரும், புதஞ்ச தெய்வமாக இருந்தாலும் மலவோல எழும். அதனால் இந்த பதிவை, இந்த அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.